இபிஎஸ்கே விபூதி அடிக்க பார்த்த செந்தில் முருகன் கடைசி நேரத்தில் செம ட்விஸ்ட். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக நிர்வாகி செந்தில் முருகன் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதால் அவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாது என அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். ஆனால் முன்பே முடிவெடுத்தது ஆனால் அதிமுக ஆனால் அதிமுக ஈரோடு மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளராக இருந்த செந்தில் முருகன் தனித்து போட்டியிட முடிவெடுத்து முடிவெடுத்து வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் கட்சி கட்டுப்பாட்டை மீறியதாக செந்தில் முருகனை கட்சியிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். கட்சியின் நெறிமுறைகளுக்கு எதிராக செயல்பட்டதால் செந்தில் முருகனை அதிமுகவிலிருந்து நீக்குவதாக அவரின் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரப்போகுது பார்த்தீங்களா, அதில் வந்து அதிமுக நிர்வாகி வந்து செந்தில் முருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளராக தான் ஃபஸ்ட்டு வந்து போட்டியிடணும். ஏன்னா அவருக்கு வந்து அங்கே போட்டியிட வேணாம்னு முடிவெடுத்துட்டாங்க. ஆல்ரெடி அதிமுக தரப்பில் பேக் அடிச்சிட்டாங்க. அவங்க போட்டியிடக்கூடாதுன்னு அணி சார்பாகவே முடிவெடுத்துட்டாங்க. அதிமுக கட்சியின் சார்பாக முடிவெடுத்துட்டாங்க. அப்படி தான் சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சுயேட்சை வேட்பாளராக போகணும்னு பார்த்தாலுமே பட் வந்து இது வந்து கட்சிகளுக்கு அந்த நெறிமுறைகளுக்கு விரோதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவரே பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டாங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.